பாருங்க இந்த இடத்து என்ன நிலைமையில இருக்குண்டு. எத்தனை உயிர் மாட்டுப்பட்டிருக்குன்னு எங்களுக்கும் தெரியாதானே.
இல்லை மனித உயிர்கள் வேறு பொருளாதார சேதங்கள் என்பதில் பெருமளவு பாதிப்பு ஏற்படுத்திய ஒரு ஊர் தான் இந்த உழப்பு.
இருக்கோ
ட்ராவலிங்கில் இருக்க இதில் விழுந்திருக்கலாம் ஏன்னா இப்படியான வாகனம் வந்து
ம்
அதனால் அரசாங்கத்தால் நிவாரணமாக எங்களுக்கு ஒரே ஒரு முறை தான் அரிசி பருப்பு எல்லாம் கிடச்சிது. அது கூட
அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டு பாருங்க ரயில் தண்டவாளமே. சேரும் சகதியும் அப்படியே மூடி இருக்கணும், மண்ணால் அப்படியே மூடு பட்டுட்டு இந்த ரெண்டு பக்கம் சைட்லேயும் இங்கேருந்து அள்ளி எடுத்து அந்த
இப்போ தான் எங்களுக்கு தெரியுது இந்தியாவில் வந்து எவ்வளவு பாதிப்படைஞ்சிருக்கணும், மக்கள் எவ்வளவு அவலப்படுகிறோம்.
வந்து ரயில்வே ட்ரெக்கால் தான் விட்டுருக்கேன், அதில் நடந்து போக சொல்லி. ரோட்டே இல்லாத மாதிரி போயிட்டேனே இப்போ ஃபுல்லாக சரிஞ்சு விழுந்துருக்கு பாருங்க என்ன நிலை. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வந்து நாற்பத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு வந்து பேரொரு அனர்த்தம் நிகழ்ந்தது உங்களை எல்லாருக்கும் தெரியக்கூடியது. அந்த வகையில் வந்து இந்த அனர்த்தத்தில் மிக பேரழிவை சந்தித்து உலப்பனை என்ற ஊரில் தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். சுமார் ஒரு ஐயாயிரம் கோழிகளுக்கு மேற்பட்ட ஒரு பண்ணையை வந்து இந்த மண் சரிவு அபாயம் வந்து அழிச்சிருக்குது. இவ்வளவு உயிர்கள் மட்டுமில்லை, மனித உயிர்கள் வேறு பொருளாதார சேதங்கள் என்பதில் பெருமளவு பாதிப்பு ஏற்படுத்திய ஒரு ஊர் தான் இந்த உலப்பனை. இந்த ஊரில் வந்து நிலைமையில் எப்படி இருக்குது, என்ன மாதிரி அந்த மண் சரிவுன்ற நிலைகள் என்ன மாதிரி, வேலைகள் என்ன மாதிரி நடக்குது, அது அந்த திரு மீள் மீள் உருவாக்கம் எப்படி நடக்குது என்பதை பார்க்க போகிறதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மறக்காம வீடியோக்கு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய், இப்போ நாங்கள் வந்து ஒரு ரயில்வே ட்ரெக் அடியில் நிற்கிறோம். பாருங்க புல்லெல்லாம் முளைச்சிருக்கு ரயில்வே ட்ரெக்குக்குள்ளே. என்ன ரெயின் ஓடி இப்போ ஒரு ஏழு எட்டு நாளுக்கு மேலே வருமான்னு நினைக்கிறேன். ஒழிஞ்சு பாருங்க தண்டவாளம் எல்லாம் துரு பிடிச்சிட்டு பாருங்க, கையில் வேறு தடவை இருக்கு பாருங்க. அங்கே ஒரு ஆள் கம்பீரமாக நடந்து வாரார் பாருங்க, ரெயின் வராதுடான்னு சொல்லி கொண்டு. நாவலப்படியாக பஸ் வந்துட்டு பாருங்க என்ன நிலைமையில இருக்குன்னு பாருங்க. இந்த ஹலோ
தண்ணி நிறைஞ்சு நிறைஞ்சு இருபத்தி ஏழாந்தேதி நைட் ஒம்பது ஒம்பதரைக்கு மணி போல் ம தண்ணி வந்து ஆரம்பித்தது. அதுக்கு பிற்பாடு அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஹவருக்குள்ளே வீடு நிறைஞ்சிடுச்சு. வீடு நிறைஞ்சா நாங்கள் எல்லாம் காலியாகி போய் வெளியில் ஏறிட்டோம். அதுக்கு பிற்பாடு வீடெல்லாம் நிறைஞ்சி அதுக்கு பிற்பாடு மேத்தட்டு நிறைஞ்சி வந்து பார்த்தா அடுத்த ரெண்டு நாள் சென்று தான் வழிஞ்சு ஓடுனுச்சு. வழிஞ்சு ஓடி வீ வீட்டை வந்து பார்த்தாக்கா எல்லாமே டேமேஜ். ஃப்ரிட்ஜு, வீட்டில் தளபாடங்கள், நாற்காலி, அடுப்பு, ஃப்ரிட்ஜு, டிவி, ரேடியோ எதுவுமே எடுக்கிறதுக்கு வழி இல்லை, ஒன்றுமே இல்லை. எல்லாம் சுத்தம் பண்ணி பார்க்கும்போது வீடு தரையாக தான் இப்போ கழுவி எடுத்து துப்புரவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது இன்னும் எடுக்க எடுக்க மண் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது இப்போ எடுத்தால் இன்னும் ஒரு இன்னும் ஒரு கிழமைக்கு போகும். எங்களுக்கு அதை கழுவி விடுறதுக்கு அத்தியாவசியமாக தண்ணி அறவே இல்லை. எங்களுக்கு தண்ணி இல்லாத பிரச்சனை தான் இவ்வளோ சுணக்கமாக இருக்குது. அதோட அரசாங்கத்தால் நிவாரணமாக எங்களுக்கு ஒரே ஒரு முறை தான் அரிசி பருப்பு அதெல்லாம் கிடச்சிது. அது கூட ஒன்றும் இல்லை. இப்போ எங்களோட ரிலேட்டிவ் வீட்டுகளில் தான் இப்போ இப்போ தற்காலிகமாக தங்கிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் வந்து தண்ணி வந்தோடனே ஒரு ஒரு ஹவர் ஒன்றரை ஹவருக்கு வேலை செஞ்சுட்டு இப்போ முடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவு எங்களுக்கு நிவாரணம் ஒன்றுமே கிடைக்கல. உடுத்துன உடுப்போடு வெளியில் போனது தான் எங்களுக்கு நடந்தது.
வீட்டில் ஒன்று மிஞ்சி
வீட்டில் ஒன்றுமே இல்லை, மிஞ்சிறதுக்கு வழியும் வழியும் இல்லை. சாமான் சாமான் இல்லை, டிவி இல்லை, ஃப்ரிட்ஜ் இல்லை, அத்தியாவசியமான சாமான்கள் சாப்பிட்றது கூட ஒன்றுமே இல்லை. எடுக்க வழி இல்லை, எல்லாமே தண்ணியில். ரெண்டு நாள் எங்களோட வீடு எழுபது அடி உயரத்துக்கு தண்ணி நின்றுச்சு.
எழுபது அடி உயரம்.
எழுபது அடி உயரத்துக்கு தண்ணியே இல்லை.
பஸ்லேருந்து வந்து இறங்கிட்டோம். இங்கால வந்து பாதை வந்து புளோக்கில் இருக்கு. இதுக்கு ஒரு மாட்டு வழி ஒன்று விட்டுருக்கேன் பாருங்க. இந்த கீழே தான் இறங்கி போகலாம். அந்த ரயில்வே ட்ரெக்கால போய் தான் அங்கே ஏறணுமா?
மண் சரி பண்ணுறதாக பாதை பிளாக்காக இருக்கு.
ஆ ஆ
எல்லாம் தான் நடத்தி
மாட்டு பாதை விட்டுருக்கேன் பாருங்க. இதுதான், இது வந்து ரயில்வே ட்ரெக்கால தான் விட்டுருக்கேன். இதால் நடந்து போக சொல்லி. ஏன்டா ட்ரெயின் வந்து ஆறு மாதத்துக்கு இலங்கையில் ஓடாது.
போயிட்டு வாங்க, பாய். ஆனால் நாத்தம் கூட கவனமாக தான் போகணும்.
இங்கே பாருங்க, இந்த இடமெல்லாம் வெள்ளம் வந்து மண்ணை பாருங்க எப்படி இருக்குண்டு. எப்படி இருக்கு சிரிக்கிற அந்த மண்?
சாக்லேட்
சாக்லேட் மாதிரி இருக்கா மண்?
சல்லிகளாக
ஓ, இங்கே ரயில்வே ட்ரெக்கில் சல்லி எல்லாம் ஆட்டி கொண்டு போயிட்டு இங்கே பாருங்க, இங்கே வந்த அழிவை பாருங்க எப்படி இருக்குண்டு.
கோழி பண்ணையெல்லாம் அழிஞ்சிருக்கு.
கோழி பண்ணை அழிஞ்சிருக்கு.
ம் அதான் இந்த கோழியெல்லாம்
அந்த ஒரு மனம் ஒன்று அடிக்குதுண்ணா, துர்நாட்டம்.
ரோடு இல்லை, அப்படியே உடஞ்சிட்டு. நாங்கள் இப்போ வர வேண்டிய ரோட் வந்து அப்படியே உடஞ்சிட்டு.
ஆ இது ரோட்.
அதால் ஓ ரோட் வந்து அந்த சைடால் வந்த ரோட் வந்து இப்போ உடஞ்சிட்டு.
அடே இது ரோட்டாடா இருந்தது. ஆ ஆ இது வந்து ரோட்டாக இருந்திருக்கு பாருங்க, எப்படி உடைஞ்சு விழுந்திருக்கண்டு. இங்கே பாருங்க ரயில் தண்டவாளத்தை எப்படி இருக்கண்டு.
කැල්ල තියෙනවා නම් පුදුමයිනේ.
அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டு பாருங்க ரயில் தண்டவாளமே. பாருங்க இதோட முறிஞ்சிட்டுது பாருங்க, இந்த பெ பெண்டை பாருங்க எப்படி முறிஞ்சிருக்கண்டு, இரும்பே முறிஞ்சிருக்கு பாருங்க. இது வந்து பஸ் போட்டு வர பாதையாம். இது வந்து தானே மெயின் பாதையாக இருந்தால் இந்த பாதையே உடைஞ்சு விழுந்துட்டு இருக்கு பாருங்க. அதோட இங்கே பாருங்க இந்த பக்கம் ஏற்பட்ட அழிவை பாருங்க. இந்த இடம் வந்து பேரி அனர்த்தம் நடந்திருக்கு பாருங்க. இந்த இடத்துலயே ஒரு ரயில்வே ட்ராக் உடைஞ்சு விழுந்திருக்கு அப்படியே. இங்கே பாருங்க அந்த ரயில்வே ட்ராக் துண்டு இங்கே இருக்கு. ரயில்வே ட்ராக் அப்படியே பிர அடே உடைஞ்சு அப்படியே கீழே போயிட்டு அப்படி ரயில்வே ட்ராக் எல்லாம்
ரயில்வே ட்ராக்கெல்லாம் அப்படி திருப்பி போடுறேன். இந்த பாதையெல்லாம் இப்படி திருப்பி போடுறதா அப்படி ஆறு மாதம் ஆகும்.
ஆறு ஏழு மாதம் செல்லுமேனே. அதோட இது பாதையாக இருந்திருக்குண்ணே.
அதான் அதான் அந்த பண்ணை கோழி பண்ணைன்றது இதுதான்.
ஓ ஆ இது வந்து ரோட். ஆ அடே ரோட்டே இல்லாத மாதிரி போயிட்டேனே இப்போ, அடையாளமே தெரியாத அளவுக்கு அழிஞ்சு போச்சு இந்த இடமே.
இதால
நெட்ட.
பார்த்து போகணும் இந்த பாதைகளால்.
පොඩි දෙකක්.
பாருங்க இந்த இடத்து என்ன நிலைமையில இருக்குண்டு. இங்கே இருந்தாக்கள் நிலைமை என்னன்னு தெரியலண்ணே.
இங்கே பாருங்க இடத்த எப்படி இருக்குண்டு, என்ன நிலைமையில இந்த ஏரியாவே இருக்குண்டு. அங்கே ஒரு மலை ஒன்று அப்படியே ஃபுல்லாகவே சரிஞ்சு விழுந்துருக்கு பாருங்க. டேய் அங்கிட்டா என்னடா இது ஃபுல்லாக சரிஞ்சு விழுந்துருக்கு. சரி வாங்க நாங்கள போய் பார்ப்போம் என்ன நிலைமையில இருக்குண்டு. இங்கே பாருங்க ஜேசிபி வச்சு இப்போ எல்லாம் அள்ளி கொண்டிருக்கிறான். இனிதான் தெரியும் இங்கே என்ன என்ன இருக்குண்டு. இந்த ரயில் தண்ட ரயில் தண்டவாளங்களை பாருங்க எப்படி இருக்குண்டு. அப்படியே கீழே அப்படியே சரிஞ்சு இருக்குது. அவ்வளோ வேகமாக வெள்ளம் வந்திருக்கப்ப என்னால ஏறி ஆட்ட முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தோகை மரம் அப்படியே பிட்டாண்டு இருக்குது இதுக்குள்ள. அதோட இங்கே வந்து இப்போ தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இது வந்து ஒரு ரோட்டாக இருந்திருக்கு பாருங்க. அந்த ரோட்டில் போகிற அந்த வளைவு அம்பு இதெல்லாம் போட்டிருக்கு நம்ம பாருங்க. அந்த என்னென்னு சொல்கிறது, இந்த வளைவு பலகை ஒன்று போட்டிருக்கணும். ஃபுல்லாக அந்த ரோட்டு அப்படியே சரிஞ்சிட்டு பாருங்க. இப்போ நாங்கள் எவ்வளோ தூரம் இப்போ நடந்திருப்போம்?
கிட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நடந்து கொண்டிருக்கிறோம். ரோட் ரோட்டு எங்கே சந்திப்போம்னு தெரியல.
ஒரு கிலோமீட்டர் தானே நடந்து கொண்டிருக்கோம். என்ன
நாங்கள் என்ன இரண்டு அப்படியே தான் போகிறோம் தெரியல. நாவலப்பட்டியை நோக்கி
நாவலப்பட்டியை நடக்க வைக்கிறீங்க? எவ்வளோ கிலோமீட்டர் நாவலப்பட்டி இங்கேருந்து?
நாங்கள் உழப்பனையில் இருந்து எப்படியும் ஒரு பத்து ஒன்பது கிலோ பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும்.
பத்து கிலோமீட்டர். இங்கேருந்து பத்து கிலோமீட்டர்.
ஆனால் பஸ் நிற்கிற மாதிரி தான் கதைக்கிறாங்கன்னு என்னென்னு தெரியல. பார்ப்போம்.
இந்த ரோட்டு அங்கால நல்ல ரோட்டுகள் இருந்தால் அங்கே பஸ் நிற்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம் அப்படியே. இப்போ நாங்கள் நடந்து வந்த பாதை வந்து கண்டி மெயின் ரோடு. அதாவது இங்கால போனால் கண்டி மெயின் ரோடு வருது. இப்படியே இங்கே நாவலப்பிட்டிய ரோட்டுக்கு இந்த ஒரு சோட் ரோட்டு ஒன்று இருக்குது பாருங்க. இந்த சோட் ரோட்டை பாவிக்க சொல்லி போட்டிருக்கீங்கன்னா நடந்து நடந்து கால் வலிக்குதுடா.
அதுதான் ஏறி போய் கொண்டிருக்கிறோம். சரியான மேடும் பள்ளமாக தான் கிடக்கு. பார்த்தீங்கன்னா நீர் ஓட்டம் ஓடி
பாருங்க அருவியெல்லாம் ஓடிக்கொண்டிருக்குது. இடமும் அழகாக தான் இருக்கு, ஆனால் ஆபத்தும் இங்கே அதிகமாக தான் இருக்குது.
இது பக்கத்துலேயே வந்து இந்த வீடுகள்
வேறு இதுகளுக்கெல்லாம் வீடுகள் இருக்குது பாருங்க. இதில் வந்து ட்ரிங்க் வாட்டர் ரெண்டு போட்டிருக்கணும் பாருங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சிருக்கணும். அதோட இங்கே பாருங்க தண்ணி வந்து ஓடிக்கொண்டே இருக்குது விடாம இங்கே இருந்து அருவி மாதிரி. இது வந்து போட்டு வர படிக்கட்டுண்ணே. இங்கே இங்கே பாருங்க அந்த ரயில்வே ட்ரெக்கை பாருங்க எப்படி சேரும் சகதியும் அப்படியே மூடி இருக்கணும், மண்ணால் அப்படியே மூடு பட்டுட்டு. இங்கால வந்து ஒரு ரோட்டு ஒன்று அப்படியே சைட்டால் உடைஞ்சிட்டுது. அம்மாடியோ கொஞ்சம் டேஞ்சராக நடந்தான் இதுவே.
இந்த பக்கம் போகாதே, போவோம்,
என்ன செய்யணும், இந்த பக்கம் நடக்கக்கூடாது.
இதில் நடக்காதே.
இங்கே வேறு ரோட்டெல்லாம் சைட்டால் அப்படி அரிச்சிட்டுது. உங்களுக்கு சைட்டால் காட்டுறேன் பாருங்க.
போட்டு மூக்கு கோணல்
அம்மாடி இங்கே பாருங்களேன், இப்படிங்களா மரம் எல்லாம் அப்படியே சரிஞ்சு விழுந்து இது பாறையெல்லாம் அப்படியே கலண்டு வந்திருக்கு பாருங்க இந்த சைட்டால். பாறையெல்லாம் உடைச்சி கொண்டு வந்திருக்கு. அவ்வளோத்துக்கு இதால் வெள்ளம் மாதிரி இருக்கோ.
சரி சரிஞ்சு வந்துருக்கு ரோட்டோட அப்படியே சரிஞ்சிட்டு இதெல்லாம் இப்போ விழுமான்னு தெரியல, பார்த்துட்டு நிற்கிது.
ம்
இல்லை அடுத்த முறை மழைக்கு விழலாம்.
அடுத்த முறை மலைக்கு சொல்லையில் அதோ இங்கே வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன் அந்த ஓடின வெள்ளங்களேண்ணே.
ஓ ஆனால் மோனாஸ் இப்போ வந்து என்னென்னா இந்த காலத்தில் வந்து இந்த மழைன்ற ஒரு செய்தி வந்தால் தானே பதினாலாம் தேதி வரைக்கும் சிவப்பு எச்சரிக்கை.
ஓ
கிளைமேட் பார்த்தா மழை இல்லாத மாதிரி கிடக்கு. என்ன
அதான் எனக்கும் தெரியல, மழை பெஞ்ச மாதிரியே தெரியல. ஆனால் அனர்த்தம் நடந்திருக்கானா. நிலவெல்லாம் காஞ்சிட்டு பாருங்க. ஆனால் இந்த ரெண்டு பக்கம் சைட்லேயும் இங்கேருந்து அள்ளி எடுத்த அந்த வெள்ளை மண்ணுகள்லாம் கிடக்குது.
ஒரே சோறு மனம் சகிக்க முடியாது.
ம் இங்கே பாருங்க ஒரு பெரிய மரம் மட்டும் அப்படியே பிரட்டி போட்டுருக்குது.
சி புழுதி
மாஸ்க் போடாம தெரியல இதால்.
இங்கால வந்து ஒரு பள்ளம் ஒன்று வெட்டி இருக்கணும். ஆ, இது வந்து நீர் ஓடுற வாய்க்கால்லாம் எல்லாம் மூடு போட்டிருக்கு. இப்பான் வெட்டி எடுத்திருக்கணும் பாருங்க.
சுத்தமான தண்ணி வேறு நினைக்கிறேன்.
வீட்டு தண்ணி எனக்கு சுத்தமாக தான் வேறு.
இப்படியே நாங்கள் நாவலப்படி நடந்து போனால் என்ன?
அவளை இப்படி நடந்து போகலாம், உடம்புல சத்து இருக்கணும் அவளத்துக்கு.
நல்லா சாப்பிட்டீங்களா?
இல்லைடா இன்னும் சாப்பிட இன்னும் தான் சாப்பிடணும். இருக்கிற வரை உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது எப்படி தோணுது?
யாழ்ப்பாணத்தில் இருக்க எங்களுக்கு அந்த சூறாவளி வருஷ வருஷம் அந்த டிசம்பர் மாத கட்டங்களில் சூறாவளி, மழை, வெள்ளம், மழை வரும், கொஞ்சம் வெள்ளம், அதுவும் என்ன ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் கழிஞ்சிடும் போயிடும்.
மழை வெள்ளம் ரெண்டு தான் தெரியும் வேணா.
அவ்வளோதான் நினத்தை நினைச்சிட்டு இருந்தா. இப்போ தான் எங்களுக்கு தெரியுது இந்தியாவில் வந்து இவ்வளவு பாதிப்படைஞ்சிருக்கணும், மக்கள் இவ்வளவு அவலப்படைக்கணும் வந்து.
அதான் அங்கே ஒரு அங்கே பாரு, அங்கே ஒரு வீடை உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடை பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த கஷ்டப்பட்டு வீடுகள் கட்டுறவர்களுக்கு தான் இந்த அருமை தெரியும். வேண்டா எவ்வளோ இப்போ மனவேதனைக்குள்ளாயிருப்பினா தெரியுமா இந்த ஆக்கள்.
அவனுங்க மண்
இங்க பாருங்க எவ்வளோ அனர்த்தம் நடந்தாலும் போலீஸார் தாங்க கடமையை செஞ்சு கொண்டே இருப்பினேன் பாருங்க. போகிற வார வாகனத்தை மறிச்சு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாம் செக் பண்ணி கொண்டிருக்கணும். பாருங்க ஜேசிபி வாகனத்தில் வந்து இந்த கரையில் கொட்டுன மண் சரிவில் கொட்டுன மண்ணெல்லாம் இப்போ க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். இங்கே பாருங்க லட்சபானா பஸ் நிற்கிது.
போமா
என்ன லட்சபானா போக போகிறீங்களோ?
நெக்ஸ்ட் போய் மின் உற்பத்தியில இருந்து கொஞ்சம் மின்ன வாங்கி வருவோம்.
ஆ, மின் வாங்க போகிறீங்க. ஆ okay okay.
வீட்டை கரண்ட் இல்லை எங்கடா வீட்டை.
அங்கே பாரு, நாங்கள் ஒரு ஆள்
ரெண்டு பேரு ஆ மக்கள் காட்டுறார் வித்தியானம்.
மேலே நடந்து போகிறார். எங்கே போகிறீங்க?
திருப்பி நடக்க வைக்கிறாங்கடா.
அங்கே அங்கே ஒரு இது இருக்குடா, இங்கே வேறு வீடு ஒன்று இருக்கு போல. அங்கே இல்லை ஒரு பில்டிங் இருக்குது, நல்ல உயரமாக இருக்குது.
மண் சரிவால் வந்து மலையகத்துக்குள்ளேயே ரெண்டு மா பிரதேசத்துக்குள்ளே பாதை துண்டிப்பாக நிகழ்ந்துட்டு முற்றற துண்டிக்கப்பட்டு
ம் அங்காலே ஒரு அண்ணா சொன்னவர், ஒரு பாதை போகிறதுக்கே இடம் இல்லையா, அங்கால வரவும் முடியலையா போக முடியலையா.
ஆ
அந்த ஒரு ஏரியா, அந்த ஏரியாவே அப்படி அதுக்குள்ளே இருக்கான் அப்படி.
பிளாக் ஆகிட்டு ஹெலிகாப்டர்லாம் போகணும் போல.
ஓ ஹெலிகாப்டர்லாம் போகணும் போல. இந்த வாகனங்கள் போட்டு வராது, இந்த நடந்து இறங்கி ஏறி நினைக்கிறேன்.
அவைக்கு தண்ணியல்
தண்ணி அங்கே கிணத்துல கிடைக்கும் தண்ணி சும்மா. அதை ஒரு மோட்டார் சைக்கிள்கிட்ட வீல் இருக்குது பாருங்க. என்ன இது? இதுல இருந்து ஒரு கராஜியை காணாம போயிருக்கு பாருங்க. அந்த வீல் வந்து இந்த கராஜில் இந்த வீல் தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் வயரெல்லாம் அறந்து கீழே தொங்கி கொண்டிருக்கு பாருங்க. அம்மாடியோ வயர் வெளியில் கிடக்குது கம்பிகளோட. இங்கே ஒரு போஸ்ட் விடாம எல்லா போஸ்டையும் புளுத்தி போட்டது போல.
மூங்கில் தடியல் கிடக்கிறதுக்கு கொண்டு போனாங்கிற ஸ்கூல் டீச்சர் மேலே அடிக்கும்.
இல்லை மூங்கில் எல்லாம் இருக்கு பாருங்க. மூங்கில கொண்டு என்ன செய்ய போறீங்க?
டீச்சர்ஸ் மேலே ஒரு காலத்தில் நாங்கள் தடி கொண்டே கொடுக்குறோம் நாங்கள்.
என்ன மூங்கிலா?
ஓ அடிக்கிறது தான் எங்களோட வடி எங்களுக்கு
என்னத்துக்கு அடிக்கிறதுக்கு? என்ன இது பழி வாங்குந்துட்டான்.
பழி வாங்கண்டு
இது என்ன இது பழமண்டு பூ என்னது?
மழை முண்டை அப்படி சாப்பிட்டு இவ்வாறான கஷ்டமான சூழ்நிலை
இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்?
உழக்கெடுத்து கொண்டிருக்கோம்.
உலகத்தில் நீங்கள் என்ன சொல்லிக்கணும் வந்து நீங்கள் சொல்லிக்கணும் வந்து ஒரு திருப்பி சொல்லுங்க பாப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேரம் ரெண்டு மணியை தாண்டி கொண்டிருக்கிற இந்த சமயத்தில் வெயிலும் மழையும் சேர்ந்து எங்களை தாங்கி கொண்டிருக்கிறது. இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் உழக்கெடுத்து கொண்டிருக்கோம். இனி சாப்பிடக்கூட இல்லை. ஸோ மறக்காம உங்களோட ஆதரவு எங்களுக்கு முக்கியம். உங்களோட ஆதரவு தான் எங்களை மென்மேலும் வளர்ச்சிக்கு உதவி செய்யும். நாங்கள் பெரிய ஒரு ஆளாக வளரணும்.
பெரிய ஒரு ஆளா எவ்வளோ உயரம் பெறும்?
பெரிய ஒரு ஆள் பத்தடி வயது தெரியும்.
பத்தடி வந்து அங்கே அங்கே போகிறாரு ஒரு இருபது அடியில் ஒரு ஆள்.
அவர் அந்த வாடு
சரி அப்படி நான் வீடியோ தொடருவோம். இங்கே பாருங்க மண்டெல்லாம் சரிஞ்சு அப்படி விழுந்திருக்கண்டு.
டிஆர்பி அப்புறம் ஒரு இங்கே ஒரு சிடிவி பஸ்ஸை வந்து மீட்டுறதுக்காக வந்து நிற்கிது. இது வந்து பாதி கலட்டினது. எங்களோட ஊர்லலாம் சின்ன பிள்ளைல நினைக்கிறாலும் அதுக்குள்ளே மண் ஏற்றி கொண்டு போகிறவங்க.
ஓ, இது வந்தது, இது அந்த இது ரிப்பேருக்கு வர வாகனம் தானே.
ம்
ஏதோ நடக்குது இங்கே. ஒரு இப்போ என்ன நடக்குதுண்டு.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பார்த்துடாத ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதாவது உலப்பனையில் மண் சரிவு நடந்த இடம்.
இங்கே மண் சரிவு நடந்தது.
யா
அம்மா இந்த இடத்த பேர் அப்படி இருக்குண்டு.
மண் வந்து சரியாமல் இருக்க மாமா என்ன செய்யலாம்?
ஓடி போய் முட்டு கொடுங்க. அவன்
ஆணி அடிச்சு விடுவோமே ஒவ்வொரு இடத்துக்கு.
ஆணி அடிக்க போறீங்களா?
அடி மேலே ஏறும் தொங்குரி பூசி விடுவோம் எங்களோட செலவில்.
ம், இந்த மரத்தையெல்லாம் வெட்டி போட்டேன் வேற.
ம்
உம்மா சறுக்குது, சறுக்குதா? மண் கொஞ்சம் டேஞ்சர் தானே இந்த மண்ணம். இது தனி களியாக தானே வந்திருக்கு மலையோட கிடந்து.
உங்களை போக விட்றாங்களோ தெரியல, என்னாலும் நாங்கள் போவோம். பிளாக் பண்ணி தான் வச்சுக்காங்க.
என்ன இது இப்படி பாதிக்கப்பட்டிருக்கு இந்த இடமே.
என்னதான் அந்த அழகு இருக்கும் இடத்துல ஆபத்து இருக்குன்னு சொல்கிறது உண்மைதான்.
இந்த இடமெல்லாம் நல்லா அழகா இருக்குது, ஆனால் கொஞ்சம் ஆபத்தும் கூட நிறைஞ்சிருக்கு.
இது வந்து நீங்கள் வந்து ஏப்ரல் மேல வந்து சும்மா என்ஜாய் பண்ணி கூட தெரிஞ்ச இடங்கள். ஆனால் ஆபத்து பார்த்தீங்களா எவ்வளோ தெரிஞ்சிருக்கு.
இங்க பாருங்க, ஒரு அருவி ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு.
நிறைய
சரி
இந்த அருவி வந்து மழை நேரத்தில் இந்த எவ்வளோ இடத்தையும் கவர் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா. அந்த இடத்துல அந்த புல்லுகள் படிஞ்சிருக்கு.
ம், இந்த புல்லெல்லாம் வளைஞ்சிருக்கோ.
பெரிய ஒரு இதாக தான் வந்திருக்கும்.
இங்கே ஒரு தோகை மரம் சொல்லி வேலை இல்லை, முழு மரமும் விழுந்து கிடக்குது பாருங்க. இப்போ எல்லாம் இது வந்து எப்படி ஒரு பிஸ்னஸுக்காக பாவிக்க வேண்டிய மரமாக இருமே. நீ
எடுத்துக்கொண்டே குடுப்பமே.
இனி இது பிஸ்னஸ் தான் இந்த மரம் எல்லாம்.
ஓ
எங்க
விட மாட்டாங்களா நீங்கள்? பாப்போம்
சரி போய் பார்ப்போம் என்ன இருக்குண்டு. பாருங்க, பெரிய மரம் அப்படியே அதில் இந்த முறிஞ்சு அப்படி விழுந்துருக்கு.
வீடியோவுக்கு சிராய்ப்பு இருக்கு நம்ம.
ம், வெட்டி இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக.
ம்
அங்கே வெட்டி தான் விழுத்தி இருக்கணும். ஏன்னா டேஞ்சர் தானே, இங்கே நல்லா சரிஞ்சு வந்த மரங்கள் தானே வெட்டி இருக்கிறேன். எல்லாமே இந்த அனர்த்தத்தால் விழுந்த மரங்கள் தான்.
அந்த இதுதான் அந்த மெயினாக அனர்த்தம் நடந்த இடம். அந்த இடத்துக்கு இப்போ நாங்கள் வந்துட்டோம். உள்ளுக்கு எங்களை முடிய தெரியல, அதனால நாங்கள் பார்த்துட்டு போவோம்.
அங்கே மெயினாக இந்த அனர்த்தம் நடந்த இடம். ஆனால் அந்த பாதையில் வரைக்கும் வந்து நாங்கள்.
இப்போ நாங்கள் வந்து வரைக்கும் அந்த பாதையால் வந்து வந்து நாங்கள் வந்து இதுதான் மெயினான அனர்த்தம் நடந்த இடம்.
ம், இங்கே வாகனத்தை டேய், இந்த வாகனத்துக்கு மேலே விழுந்துருக்கடா மரம்.
ம் I think அப்படிதான் நினைக்கிறேன்.
இங்கே பாருங்க இந்த வாகனத்தின் நிலைமை எப்படி அடி வாங்கியிருக்குண்டு. கண்ணாடியெல்லாம் உடைஞ்சிருக்கு.
இந்த வாகனம் இந்த சிக்கு சிக்கு ப- இந்த வே- இது சேறு சாதக்க சிக்குப்பாட்டு இருந்திருக்கோ.
நான் நினைக்கிறேன் இது ட்ராவலிங்கில் இருக்கே இதில் விழுந்திருக்கலாம் ஒரு ஏன்னா இப்படியான வாகனம் வந்து இந்த இடத்துல நிற்க வாய்ப்பு இல்லை.
ம்
ஏதாவது ஒரு அலுவலுக்காக போய் கொண்டிருக்க இந்த மண் சரிவு நடந்திருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது.
ம் இப்போ இருந்த ஒரு நிலைமை நிலைமை தெரியல.
அவர் இப்போ சொக்கோலோகத்தில் இப்போ
இங்க அடுத்த வாகனம் ஒன்று அப்படியே நிற்கிது. ஒன்றையுமே காணல வாகனத்தில்.
பார்த்தீங்கன்னா அந்த பாறையை விட்ட செடுக்கினான். நான் நினைக்கிறேன் இதுக்குள்ள இப்போ எத்தனை உயிர் வந்து மாட்டுப்பட்டிருக்கோம் தெரியல.
எத்தனை உயிர் மாட்டுப்பட்டிருக்குன்னு எங்களுக்கும் தெரியாதானே. இங்கே தமிழாக்கள் யாராச்சும் வந்தால் கேட்கலாம், இங்கே தமிழாக்களும் இல்லை.
ஹீரோ
இப்போ நான் ரங்குறதுக்கு வேறு ஒரு பாதை யூஸ் பண்ணி தான் ரங்குறோம். முதல்ல அதால் சுற்றி கொண்டு வந்த நாங்கள்.
மாறி வந்து
இது வீட்டை போகிற பாதைண்ணே. ஏய், இது அந்த வீட்டுக்கு போகிற பாதைடா.
எப்படியோ வீட்டை போகிற பாதைக்கு மாறி வந்துட்டோம். இவர் கரிகரண்ட சொல்ல கேட்டால் எல்லாம் பிடித்தாங்க.
சரி வாங்க, நாங்கள் திருப்பி வந்த பாதையாலே போவோம்.
சாப்பாடு எப்படி பண்ணுறது?
பஸ் போக்குவரத்து இல்லாதால பாருங்க, இங்கேருந்துலாம் நடந்து வரைக்கும் நம்ம நான் உங்களுக்கு நடந்து வந்து காட்டினேன் தானே இந்த இடத்த. எனக்கு இப்படி தான் வேற இந்த ஆபத்தான இடங்களை தாண்டி தான் வேற வேணும்.